பொன்முடி மகனுக்கு கள்ளக்குறிச்சியில் சீட்டு தராமல் கழட்டிவிட்ட திமுக, காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதை குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வெள்ளமர்காத். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில பொன்முடியோடைய இப்ப இந்த ஊழல் வழக்கெல்லாம் சிக்கினாரே முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ பதவி கூட தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. ஏதோ நீதிமன்றம்லாம் போயிட்டு காப்பாத்தி வச்சிருக்காராட்டிருக்கு. அந்த பொன்முடியுடைய மகன் பொன் கௌதம சிகாமணி நிப்பாருன்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா போன தடவை அவர் தான் நின்னார். இந்த தடவை விருப்பமெல்லாம் கொடுத்தார். அவங்களுடைய அடிவரடிகள்லாம் தொகுதியில வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு பார்த்தா சீட்டு தரல. என்னையான கேட்டா உளவுத்துறை மூலயமா விசாரிச்சதுல பொன்முடி மகன் நின்னா ஒன்றும் தேராதான். வன்னியர்கள் பட்டியல் சமுதாய மக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கூட்டு சேர்ந்துக்கிட்டு கௌதம சிகாமணியை கவுக்க களத்துல இறங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு என்னையா பண்ணாரு அவரு அப்படின்னு விசாரிச்சா தொகுதி மக்கள்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த தொகுதியில வன்னியர் மக்களும் பட்டியல் சமுதாய மக்களும் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடாதுன்னு என்பதுதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே நினப்பு. இந்த தடவையும் அதே மாதிரி எதையாவது பிரச்சனையை ஏற்படுத்தி இவர் குளிர் காஞ்சலான்னு நினைச்சிருந்திருக்கிறாரு. இப்ப இது வரைக்கும் எதுவும் நடக்கல, இனிமேட்டும் எதுவும் நடக்க போறதில்லை. ஏன்னா இந்த ரெண்டு சமுதாயம் புரிஞ்சிருச்சு, நமக்கு திமுக தான் ஒரே எதிரி என்பதை தெரிஞ்சிருச்சு. அது பல விஷயங்கள்ல பார்க்கலாம். அங்க நடத்துற பல கூத்துக்கு காரணம் பொன்முடி தான். வன்னியர்களாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி. இந்த இடத்துல தான் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில கௌதம சிகாமணியை தோற்கடிச்சே ஆகணும்னு பாமக பம்பர மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. தொகுதியை பாமக கைப்பற்றணும்னு சொல்லப்படுது. ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு போனாலும் சரி, இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி தான் வெல்லும் என்பது எல்லாராலையும் கணிக்கப்பட்ட ஒன்று. இந்த சூழ்நிலையில தான் ஸ்டாலின் அவர்கள் உஷாரா, எப்பா உங்க அப்பாவால நான் பட்ட பாடே போதும், அவன் கழுவி கழுவி ஊத்துறான், பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, திருடுறது தெரியாம திருட தெரியல, என்னத்தா சீனியர்ன்றது தெரியல, நீ மட்டும் எப்படி இருக்க போற அப்படி என்பது போல தலைவர் இவரையும் முடிச்சு விட்டாராட்டிருக்கு. நீ உனக்கு சீட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இருக்கிற வரைக்கும் வேலையை பாருன்ற மாதிரி இருந்து 2 வருஷம் கழிச்சு பார்த்தா எம்எல்ஏ கூட நிற்கலாம் அவரு. அதுக்குள்ளார திருந்தினார்னா மக்களும் ஓட்டு போடும். எப்படியும் அந்த மக்கள் இப்ப நிம்மதியா இருக்கிறாங்க. களத்துக்கு வராமலேயே மக்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி பயந்துகிட்டே பொன் கௌதம சிகாமணிக்கு சீட்டு தரல என்பதுதான் உண்மை நிலவரமாகவும் இருந்துகிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களா.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.